தோணியில தான் போவாங்க. ஏய் இங்க போற மீன்
இருக்கு பிளேஸ். மீன் இருக்கா?
வந்து சில கசப்பான அனுபவங்கள். ஒரு பிளேஸ் ஒன்று இருக்கு இருந்த
அது அம்பே இந்த மாதிரி
எங்கே செல்லும் இந்த பாதை.
இந்த பாதை யாரோ யாரோ அறிவா.
சின்ன சின்ன ரூம்ஸ் இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட், பாக்கிக்கு விளங்குமா இருக்கு. என்னடா அது குகைக்குள்ள போக போறாங்க? குகைக்குள்ள இல்லை, பாலத்துக்குள்ள போக போறோம். பாலம், ஓட்டமாடி பாலம்.
நாங்க இப்போ ஓட்டமாவடி பாலத்தால போய் கொண்டிருக்கோம். நாங்க எங்க போறோம் என்று சொன்னால்,
நாசுவண்டிக்கு போறோம்.
எஸ், நாசிவந்தீவு என்று சொல்ற, இப்ப சிவந்தீவு என்று சொல்றாங்க.
நாசுவண்டி ஒரு
அந்த இடத்துக்கு தான் நாங்க போய் கொண்டிருக்கோம். அந்த இடத்த சும்மா சுத்தி பார்க்கலாம் என்று சொல்லி இயற்கையோட சேர்ந்த மாதிரியான ஒரு இடம். போயிட்டு பார்ப்போம் என்ன அழகா இருக்கு, எப்படி இருக்கு நாசிவந்தீவுன்றது. நாங்க இப்ப ஓட்டமாவடியால போய் கொண்டிருக்கோம். இந்த வழியை காட்டுனா பாக்குறவங்களுக்கும் பிரயோசனமா இருக்கு பண்றதுக்காக இந்த வழியை காட்டுறோம் பாருங்க.
அங்க
இப்ப மெயின் ரோட்ல இருந்து ஒரு உள் ரோடுக்கு என்டர் ஆகுறோம்.
இதான் நாசுவண்டி ரோடு.
இதுதான் நாசுவந்தீவுக்குள்ள போறதுக்கான அந்த உள் ரோடு. அது இதுதான் விகாரை.
எல்லாம் இருக்கு.
ஆஹ் விகாரை உண்டு.
பஞ்சலை அப்படின்னு சிங்களத்தால.
ஆஹ் பன்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரோடால போனா நீங்க இந்த மாதிரி ஒரு விகாரையை காணலாம். ஏய் இங்க பாருங்க, ஷோடோ கொஞ்சம் பேர் போறாங்க எங்களை முந்தி அடிச்சு. இங்கே ஒரு குட்டியால
பாருங்க, மினக்கட்டு எப்படி விறகெல்லாம் கொண்டு போறாங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டு விறகு கொண்டு போறாங்க சைக்கிள்ல வச்சு. இது தூர இடங்கள்ல இருந்து அந்த விறகை வெட்டி கொண்டு வருவாங்க. சில வேளை அந்த விறகு விக்கலாட்டி அதை திருப்பி அந்த அதே லோடோட அப்படியே எடுத்துட்டு போவாங்க. என்னன்னா அந்த அது அவங்களோட பிரதான வருமானம், அந்த விறகு வெட்டி அதுல இருந்து காசு எடுக்கிறது.
டெய்லி
அன்னைக்கு அவங்க அந்த காசு கொண்டு போனா தான் அவங்கள விட்ட சாப்பாடு நடக்கும்.
பெருசா ஸ்பீடா போக இயலாது.
உம்
நின்றா பின்னாடி யார் இருக்கான்னு தெரியும் பைக்ல.
அது நானே.
அதனால கொஞ்சம் ஸ்லோவா தான் போறது. எவ்வளவு தூரம் ஸ்லோவா போக முடியுமோ அவ்வளவு தூரம் ஸ்லோவா போய் வாங்க.
பெருசா நிறைய கடைகள் ஒன்றும் இல்ல. இப்ப ஒரு சின்னதா ஒரு கடையை கண்டோம். கடைகள் பூட்டப்பட்ட நிலையில தான் இருக்குது.
பத்தாயிரம்
உம் இந்த ரோடுகள் கொஞ்சம்
ரோட்ல போவேல, ரோட்டை கொஞ்சம் ஒதுங்கி வெளியில தான் போவேல. ரோடெல்லாம் பழுது.
ஆனா இப்போ இஞ்சால துண்டு வந்து இப்போ புதுசா பாலம் போட்டிருக்காங்க. இல்லாட்டி முதல் வந்து இஞ்சால வடிவா இருக்குமே. முதல் வந்து தோணியில தான் போவாங்க. ஓடிட்டு இருக்கும் போது எடுக்கிற கஷ்டம் நினைக்கிறேன். இங்க பாருங்க, செம்மையான ஒரு இடம். இறங்குவோம், வடிவா இருக்கு பார்க்கவே. இதுதான் நாசுவந்தீவின் அழகு. ஆமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாசுவந்தீவுக்கு வந்து இதுதான் இந்த பாலம் போட்டிருக்காங்க. கனகாலத்துக்கு பிறகு இந்த பாலம் போட்டிருக்காங்க. அருள் பைக் வைக்கிறதுக்காக போயிருக்காரு. இவ்வளவு வடிவா இருக்கு பார்க்கவே. உண்மையிலேயே அது நேர்ல பார்க்க இன்னும் வடிவா இருக்கும். வீடியோக்கு எவ்வளவு குவாலிட்டியா தெரியுதுன்னு தெரியல. ஆனா உண்மையிலேயே வடிவான ஒரு இடம். எவ்வளவு வடிவா இருக்கு. இந்த வார அருள் தூரத்தால வராரு. இந்த கண்டல் தாவரங்கள் நிறைய வளர்ந்து போயிருக்கு, செழிப்பா இருக்கு. இது எப்ப வந்தாலுமே ஒரு பச்சை கலர்ல தான் தெரியுது. ஹாய்.
ஹாய், நல்லா இருக்கு இடம் வேணே, நல்ல வடிவா இருக்கு.
உம்
இதுல ஒரு நாள் போட்டிங் போகணும்ப்பா,
அதுதானே.
செம்மையா இருக்கு பிளேஸ்.
ஏய் இங்க பாரு அருள், மீன்
மீன் இருக்கா?
மீன் குட்டி குட்டி மீன் வடிவா இருக்குப்பா. ஏ வடிவான அந்த ஃபிஷ் டேங்க்ல இருக்குமே மீன், அந்த மீன்.
ம்,
நீங்க அந்த போன்லயும் எடுத்திருக்கலாம். வடிவா இருக்குடா.
இதெல்லாம்
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வடிவான குட்டி குட்டி மீன் தெரியுது இதுக்குள்ள. பார்க்கவே அழகா இருக்கு. அம்மாடி பாப்போம் நம்ம. எனக்கு அடுத்து அருள் எடுக்க போறாரு அந்த மீன். நீங்க கண்டிங்களான்னு தெரியல. இதுக்கு முதல் காட்டினப்போ அந்த மீன் தெரிஞ்சுதான்றது தெரியல. வடிவா இருக்கு தெரியுமா? பாருங்க.
தெரியுதா மீன்?
சரி சரி.
தெரியுதா?
ம்.
ஏ இத புடிச்சிட்டு போமா, மீன் புடிச்சிட்டு போமா. இன்னும் நாசுவன் தீவுக்குள்ள போகல, என்டர் ஆகுற வழியிலேயே நம்மள கவர்ந்து இழுக்கக்கூடிய மாதிரியான இடங்கள் இதெல்லாம். அந்த தண்ணியில பாருங்க பபிள்ஸ் உண்டாகுது. அந்த நான் நினைக்கிறேன் குட்டி குட்டி மீன் வந்து பாஞ்சு கொண்டு இருக்கண்டு. எவ்வளவு வடிவா இருக்கு. நாங்க ஏற்கனவே ஒரு தரம் வந்தோம். வந்து சில கசப்பான அனுபவங்கள் வந்து ஒரு போட் வந்துட்டு இருந்தது, ஆக்களை ஏத்திட்டு அந்த கரையில இருந்து இந்த கரைக்கு வர்றதுக்கு, வாழைச்சேனை கரையில இருந்து இஞ்சால கரைக்கு வர்றதுக்கு. அப்போ ஒருத்தர் வந்து வீடியோ எடுத்தா மட்டும் பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தார். அப்புறம் அந்த வீடியோவே நாங்க போடல. அப்படியோ இன்றைக்கு திருப்பி வந்திருக்கோம். படிக்கிற டைம்ல எல்லாம் பிள்ளைகள் போட்ல தோணியில தான் வாரதுகள் ஸ்கூலுக்கு. இங்க ஒரு ஆள் சுத்திட்டே இருக்குது இந்த தண்ணியில.
நல்லா இருக்குப்பா பிளேஸ், நல்ல பிளேஸ்.
ஆ செம்ம பிளேஸ்பா இது. எப்போ வந்தாலுமே இப்படி பச்சையா தான் இருக்கு தெரியுமா? இந்த எப்பயுமே காஞ்ச மாதிரியான இடமா இருக்காது. அவ்வளவு இப்படி இந்த தண்ணி இதே பச்சை கலர்ல தான் தெரியும்.
இதுல போகணும்ப்பா ஒரு நாளைக்கு போட்டி.
நாங்க இன்னும் இன்னும் உள்ள போயிட்டு இருக்கோம்.
ஓ,
இதால ஈச்ச மரங்கள் நிறைஞ்சு போயிருக்கு.
எது ஈச்ச மரம்?
இதுதான் ஈச்ச மரம்.
இந்த இதா ஈச்ச மரம் வந்து
ஓ ஈச்சம்பழம், பேரீச்சம்பழம் இல்லை, இது ஈச்சம்பழம்.
ஈச்சம்பழம். ஆ ஆ.
ஃபுல்லா ஈச்சங்காடு தான். இந்த இந்தியால ஒரு பிளேஸ் ஒன்று இருக்கு இருந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு.
நாசதீவுக்கு வந்தீங்கன்னா எனக்குள்ள கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்து வெஹிக்கிள் எனக்குள்ள போட்டு.
ஆஹ் ஆனா இது கூட ஒரு நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் ஒன்றுதான். நிறைய பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, நிறைய பேர் பாசிக்குடா சைட் தான் கன்சென்ட்ரேட் பண்ற கூட. நான் இந்தியாலையுமே வடிவான இடங்கள் இருக்கு. அது சின்னதா ஒரு சாமி வச்சிருக்காங்க.
இல்லை இது ஒரு ஃபேக்டரி ஒன்று மாதிரி.
அது இது என்ன ஃபேக்டரி என்னன்றதான் எங்களுக்கு தெரியாம இருக்கு. இது ஃபேக்டரியா இல்ல வேற எதுமா? யார்கிட்ட கேக்குறது என்னன்னு தெரியல.
இது ஒரு ஃபேக்டரி மாதிரி தான்.
ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு செட்டப்.
ஹோட்டல் அல்ல அது.
இல்ல எதுவும் ரெஸ்டாரண்டா என்னன்னு தெரியல. இந்த படின்ட்ட கேப்போமா?
கேட்போங்கண்ணே. அது தம்பி என்ன மாதிரி
தனியா நிக்கிறீங்களா?
இது என்னது? இது என்ன ஃபேக்டரியா?
இங்க இது ஃபேக்டரியா? அது என்ன ஃபேக்டரி?
என்ன ஃபேக்டரி?
சாக்கு ஃபேக்டரி என்ன? ஆ ஆ ஆ வீடுகள் எல்லாம் பெருசா கட்டப்பட்ட வீடுகள் எல்லாம் இல்ல, சின்ன சின்ன குடில்கள் தான் வச்சிருக்காங்க.
காணா குட்டி ஒன்று இருக்காரு. தண்ணி வாங்க போயிருக்காங்க கடைக்கு. தண்ணி வாங்கியாச்சா?
எஸ், தண்ணி வாங்கிட்டு வந்தோம்.
හරි හරි අපි ගිහිල්ලා එන ගිහිල්ලා එනකොට බලන්න. හරි හරි.
என்ன சொல்றாரு?
லீலா ஹோட்டல் ஆமா அவங்களோட
ஆ ஆ
அவங்களோட இருக்கான் பெரிய இடம் இருக்கான், பெரிய ஹோட்டல் ஆமா அது.
ஆ
இந்த இதுதான்.
இதுதான் டோராமா?
ஓ இதுதான் என்ட்ரன்ஸா? பாப்போம் வரும்போது பாப்போம்.
தி கவ் தி கவ் என்னமோ அடிச்சிருக்கு.
தனியா இதுதான் ஸ்கூல்
ஆ இதுதான் ஸ்கூல். இதுதான் நாசிவன் தீவு சிவ வித்யாலயம்.
வித்யாலயம். இந்த ரோடுன்னு தான் நினைக்கிறேன்,
அதுக்கு முன்னால போற ரோடுன்னு சொன்னாரு.
இந்த ரோடுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆஹ்
போய் பார்ப்போமா?
போய் பார்ப்போம். பனங்காடு, இதுதான் அந்த பனங்காடு. முகத்துவாரம் என்று சொல்ற இடத்துல ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் ஒன்று செய்திருக்காங்களாம். சரி, அதுல வந்து பார்த்துட்டு போவோம்னு தான் வந்த நாங்க. இதுவா ரீஃப் பாசிக்குடா.
இதுதான் போல, அதுதான் போல.
எங்கே செல்லும் இந்த பாதை?
இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ. ஏய் நல்லா இருக்கு.
அட்வென்ச்சரஸ்.
ஓ
அம்மா ஐயோ, அவன் நம்ம இதுக்கு அங்கெல்லாம் போயல.
இதுக்கு போகல.
நல்லா இருக்குப்பா. இது சின்ன சின்ன ரூம்ஸ் இருக்கு, சின்ன ரெஸ்டாரண்ட் மாதிரி உண்டு.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தன் சுருத்த மாதிரியே பாக்குறான். பாஞ்சிருவானோ தெரியல. பாஞ்சிருவையாடா?
அவன் பாவம் அழுகுறான்.
உத்தரம் வரல, சாப்பாடு வைக்கல போல. இது சின்ன சின்ன ரூம்ஸ் இருக்கு.
இப்போ வந்துட்டோம் நாங்க. ஒரு மாதிரி வந்து எங்க ஆறும் கடலும் சேர்ற இடத்துக்கு வந்திருக்கான்.
ஆறும் கடலும் சேர்ற இடத்துக்கு வந்திருக்கோம்.
எங்கன்னா நாசுவன் தீவு. இது நாசுவன் தீவுன்னு சொல்லிக்க ஆறும் கடலும் சேர்ற இடம் தான் இது.
உம்
அவங்களுக்கு அதை இன்னும் கிட்ட காட்ட முடியும் எங்களுக்கு.
அது எந்த ரோடால போய் எப்படி காட்டுறோன்ட்டு முழங்குது இல்ல.
நம்ம அதால போனோம்னா அதை காட்டலாம்ப்பா. நல்ல கல்லுகள்லாம் இருக்கு, அதெல்லாம் நடுவுல இருக்குது, ஆறுக்கு நடுவுல.
நடுவுல இருக்கு.
அங்கால வந்து வாழைச்சேனை என்ன, ஓ அது ஃபுல்லா வாழைச்சேனை தான், அந்த பச்சை பச்சையா தெரிகிறது.
உம் உம் நம்மட ஏரியா.
இப்போ நாங்கள் நிற்கிறேன் நாசுவன் தீவுல.
இது ஒரு தீவு.
ம் போய் பாப்போமா பாப்பா அங்க.
பிரெக்னன்ட் வைஃப் எப்படி தனியா விட்டுட்டு போகலாமா?
எங்க போனேன் எங்க போனேன் நான்?
நடக்கலாம நடந்து வார்.
தான் வீட்டு இருக்க பண்ண சாப்பிட்றான்,
ஜாமனை சாப்பிட்டு வீட்டை போறோம்.
ஜாம் வீட்டை போறான். ம்
ஏதோ ஒரு டிஃபரெண்டான ஒரு சாமான் உண்டு.
இங்க வாங்க, சும்மா நார்மலா போட்டவர்.
ஆஹ் போட்டவர் வாட்டிட்டாங்க. ஆஹ் அந்த இன்ஃபெக்ஷன் மாதிரி எதுக்கு பிடிச்சிருக்குன்னு. ஆஹ் இதுக்கு இந்த பிடிச்சிருக்கு, அதுதான் பிரச்சனை.
ஆ சரி. ஓ மேனகா.
ஓ ஓ ஓ.
ஓ ஆ.